மகாராஜா சொல்லிட்டு போயிருக்கிறார், மகாராணிக்கு பிரசவ வலி வந்துருச்சு, அதனால கிளவிய கூட்டி கொண்டாந்து விடுறான்னு. பிரசவம் பாக்குறது, அதனால பாட்டியை கூப்பிடு. பாட்டி வா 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 பாட்டி. ஓய், உனக்கு தான் மண்டையில மசில இல்லையே, அந்த ஹெல்மெட்டை கழட்டி வச்சுட்டு போக வேண்டியதானே. சரி போயிட்டு வச்சுட்டப்பா, நன்றி வணக்கம். இடியா போ. பூரா தூங்கிட்டாங்களா? நான் என்ன செய்வேன்?
ஹலோ.
தேங்காய் பால் கிளம்பிட்டாங்கல்ல, ஒரு ஆள் தேங்காய் பால், ஒரு ஆள் இடியாப்பம். பேண்டா பசங்களா, சரி பாண்டா பசங்களா. பாட்டி
ஐயோ ஐயோ, ஆறுடா பேராண்டி, வீட்டுக்கு முன்னாடி வந்து வா பாட்டி வா பாட்டின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது.
வா பாட்டின்னு
அதான் தாண்டா சொன்னேன், காது கேட்க மாட்டேங்குதுடா வேறாண்டி, வயசாகி போச்சு, பல்லு போச்சு, கண்ணு தெரியல, காது கேட்கல, கை ஒரு பக்கம் போகுது, கால் ஒரு பக்கம் போகுது, நடக்க முடிய உக்காந்துருக்கிறேன்.
அதத்தான் சொன்னி. ஆமா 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 ஆமா. ஏ ஐயோ உட்கார்ந்து இருக்கிறேன்.
ஆனால் பல்லு போச்சுடா பேராண்டி, பல்லு போனால் சொல்லு போகும்னு சொல்லுவாங்க.
சரி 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 சரி.
ஏதோ தவறாக காதில் விழுந்துட்டா கோவிச்சுக்காதடா பேராண்டி, ஏன்டா கூப்பிட்ட?
சரி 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 சரி. இல்ல குஞ்சு வரிச்ச முட்டை
ஆறுடா நீயே.
ஏன் கூப்பிட்டேன்னு கேளு.
அதை தாண்டா கேட்குறேன்.
நம்ம மகாராஜா இருக்காருல்ல, கோட்டை பெருமாள்,
ஆடா நான் நேற்று கூட பார்த்துட்டு வந்தேன்டா மகாராசாவை, நல்லா இருந்தாரு, செத்து போயிட்டாரா?
அப்படின்னு நாதாரி முட்டை செத்து போச்சாங்க. ஐயோ நல்லா தான் இருக்கிறாரு.
சரி.
அவர் பொண்டாட்டி கோட்டக்கர் பாய் இருக்குது வாரு.
ஐயோ மகாராணி நேற்று கூட பார்த்துட்டு வந்துட்டு மச்ச பூசி மங்களகரமாக இருந்தாலே அவ செத்து போனாளா? ஐயோ ஐயோ,
என்ன சொல்றால பத்தி செத்து போனாலும் கேட்கிறியா நீ?
ஏன்டா?
அவங்க எல்லாம் சாகல, உயிரோட தான் இருக்கிறாங்க.
சரி,
அவர் மகாராணிக்கு பகுத்த வலி வந்துருச்சு.
வகுத்துல வந்த ஓமூத்திரத்தை விட்றா.
அது இப்ப வராது, காலையில 5:30 மணிக்கு தான் வரும்.
என்னதுடா?
ஏன் மூத்திரந்தேன்.
சரிடாடா பேராண்டி, அட பாட்டுக்கு பல்லு போச்சு, ஓமத்திரயமடா.
ஓய் ஓமத்தராயமா, அந்த ஓமத்தராயமெல்லாம் கொடுத்தாலும் நிக்கிற வழி இல்ல, இது வேற வழி.
அப்புறம் என்னடா வலி? அப்புறம் என்ன வலி?
அது இடுப்பு வலி வந்துருச்சு.
இடுப்பு வலின்னா குப்பரைக்கு போட்டு ஏறி மிதிடா வேறாண்டி, உலக்கையை போட்டு உருட்டுடா.
குப்பரைய போட்டு ஏறி மிதிக்கவா? ஐயோ இது அந்த வலி இல்ல, மகாராணிக்கு பிரசவ வலி வந்துருச்சு.
அப்புறம் என்ன வலிடா? ஓஹா,
பாவி, நான் என்ன செய்வேன்?
பிளஸர்ல போறாங்களா?
பிளசர்ல போறாங்களா? ஐயோ, அவங்க பிளசர்ல போகல. நான் என்ன செய்வேன்? பிள்ளை பக்கிற வழி, பிள்ளை பக்கிற வழி வந்துருச்சு.
இதான சொன்ன. ஓ அப்படின்னா
பிள்ளை தாச்சி ஆக போறாங்க.
ஓ அப்படியா? இது முதலையே சொல்லி தொலைய வேண்டிய எடுபட்ட பையன்.
அதான் நான் பார்த்தேன், பொள்ளாச்சிக்கு போறாங்களா?
பொள்ளாச்சிக்கு போறாங்களா? தேங்காய் உடைக்கவா?
ஐயோ, பொள்ளாச்சிக்கு போகல, அவங்களுக்கு பேருகளை வழி வந்துருச்சு.
ஓ பேரு வைக்கிறதா?
பேர் வைக்கல. இந்த கெகிட்டு முட்டைக்கு நம்ம எப்படித்தான் சொல்லி புரிய வைக்கிறது தெரியாது.
காது கேட்க மாட்டேங்குது, சத்தமா சொல்லுடா வேறாண்டி.
பேருகளை வலி
இப்படி சத்தமா சொன்னா தானே கேட்க. மாசமா இருந்தாளா?
மாசமா இருந்தா தான் வலி வரும்.
சரி சரி. ஏன்டா வெங்காயக்காரனுக்கு வர்ற மாதிரி வருது?
என்ன வெங்காயக்காரனுக்கா?
எரிச்சு எரிச்சு எரிஞ்சு எரிஞ்சு என்னத.
சரி சரி.
நான் உன்னை எப்படி வச்சிருக்கிறேன்?
எப்படி?
பிள்ளைக்கு பிள்ளையா உன்னைய வச்சிருக்கிறேன், தகப்பனுக்கு தகப்பனா உன்னைய வச்சிருக்கிறேன்.
ஆமா ஆமா
அப்போ அது மட்டுமா, பிறந்தவனுக்கு பிறந்தவனா உன்னை வச்சிருக்கிறேன், புருஷனுக்கு புருஷனா உன்னைய வச்சிருக்கிறேன்.
ஆமா ஆமா. சே, புருஷனுக்கு புருஷனா வச்சிருக்கிறியா?
ஆமாடா பேராண்டி.
ஐயோ, அப்படி சொல்லாத பாட்டி.
ஆனா நான் வரடா, என் புருஷன் உன்னைய மாதிரியே இருப்பாரு, என் புருஷன் மாதிரியே நீ இருக்கிறடா வேறாண்டி.
உன் புருஷன் மாதிரியா இருக்கிறானா?
செத்து போன என் புருஷன் மாதிரியே இருக்கிற.
எப்படி சொல்ற?
அதனால உன்னை பார்த்தா எனக்கு வாக்க வாக்கமாக இருக்குது.
அது நோக்கமா வருது.
வேறாண்டி, பாட்டிக்கு பல்லு போச்சுடா வேறாண்டி.
சரி சரி, நீ தான் கைராசியான ஆளாம்ல.
ஆனால் எத்தனை பேர்த்துக்கு பிரச்சனை பார்த்துக்க தெரியுமா? என் கை நார
எத்தனை பேத்துக்கு? அது கை நார இல்ல, கையாற.
கையால் அந்த அயோத்தியில் இருந்தாரே அரைச்சி தின்னி.
இல்ல பிறகு தின்னேன். அவன் அரிச்சந்திரன்.
அதான் வாயில வெளிக்கு வர மாட்டேங்குதுண்ணே.
அது வாயில வராது, குண்டியில தான் வரும்.
என்னதுடா?
வெளிக்கு வர்றது
ஐயோ வாயில வார்த்தை வெளியில வர மாட்டேங்குதுன்னு.
வார்த்தை வயில. சரி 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 சரி.
அந்த அவன் பொண்டாட்டி கூட சந்தல மீதி
இல்ல பொந்துல மிதி, அது சந்திரமதி.
அவங்கள கூட ஒரு பையன் பிறந்தான்ல, பேரு கூட நோனி தேசம்.
சரித்தே, எப்படி இப்ப நீ விளக்கமா தேடி வாங்க வச்சிருவேன் நீ. அது நோனி ராசை இல்ல, லோகி ராசை.
அதுதான வாயில வெளிக்கு வர மாட்டேங்குது.
ஐயோ, வாயில வராது, குட்டியில தான் வரும்.
லோகிதாசனுக்கு பிரசவம் பார்த்தது நான் தான்.
அதனாலதான் அவன் பாம்பு அடிச்சு செத்தே போனேன்.
வேற சத்தியத்தை ஜெயிக்கணும், சத்தியம் வந்தனா வாழ்ந்து அரிச்சந்திரி, அதனால சத்தியமே ஜெயிக்கணும்னு சொல்லி எல்லாரும் தேவர்கள் பூரா சேர்ந்து சோதனை பண்ணாங்க.
ஆமா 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 ஆமா.
இருந்தாலும் நாட்டை ஆண்டாங்களா இல்லையா? அது மட்டுமா, அந்த நல்ல தேங்காய் இருந்தால,
இல்ல கொப்பரை தேங்காய் இருக்குது. அது நல்ல தங்கால்.
அட நல்ல தம்பி தங்கச்சிடா, நல்ல தேங்காய், நல்ல தேங்காய்,
நல்ல தங்கால், நல்ல தங்கால், நல்ல தெங்கால். அது நல்ல தங்கால்.
அது ஏதோ ஒன்றுட வாயில வர மாட்டேங்குது. அதுக்கு பிரசவம் பார்த்தது நான் தான். 7 குழந்தைங்க.
7 பிள்ளையும் நீ பிரசவம் பார்த்த.
ஆமாடா வேறாண்டி.
அதனாலதான் 7 குழந்தை கொண்டு கேணிக்கல போட்டுக்கிட்டு இது அது விழுந்து செத்தே போச்சு.
அட பேராண்டி, அந்த காலத்தில் மானாமதுரை ஆண்ட நம்ம காசி மண்ணு காசிராஜ பேர். அது பஞ்சம் பசி பட்டினி வந்ததுனால அதை பூரா நாடகர பூரா பறிச்சோடி போச்சு. அதெல்லாம் பிறந்த வீட்டுக்கு வந்ததுனால பிறந்த வீட்டில் நாற்று நாக உழுது தாங்காமல் போய் கிணத்துல விழுந்து எங்கள் வருஷ நாடு பக்கத்தில் இன்னும் அந்த இடம் இருக்குடா, நம்ம அந்த கிணத்துல போய் விழுந்து செத்து போனா.
என்ன இருக்கா?
இருந்தாலும் தேவர்கள் சிவன் சக்தி வந்து அவங்களை கலியுக தெய்வங்களாக ஆக்கி இன்னும் கலியுக தெய்வங்களாக வாழ்ந்து வராங்களா இல்லையா?
ஆமா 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 ஆமா.
எல்லாம் நம்ம கைராசித்தேன். அதில் மட்டுமா இந்த பஞ்சில் வேண்டவங்க இருந்தாங்கல்ல,
இல்ல பாத்ரூம்ல வேண்டாங்க, பஞ்ச வேண்டவர்கள் இல்ல, பஞ்ச பாண்டவர்கள்.
அதாவது குண்டி தேவிக்கு பிறந்தவங்க.
அது குண்டி தேவி இல்ல, குந்தி தேவி.
குண்டி தேவி, குண்டி தேவி.
குந்தி தேவி. சரி, ஏதோ ஒண்ணு விடு.
அதில் பஞ்ச பாண்டவங்க, பஞ்சில் பேண்டவங்க இருந்தாங்கல்ல,
ஐயோ, பஞ்ச பாண்டவர்கள், பஞ்ச பாண்டவர்கள்.
பஞ்ச பேண்டவர்கள், பஞ்ச பேண்டவர்கள்.
எதுலயோ ஒண்ணு பேண்டாங்க விடுங்க.
அவங்க 5 பேருக்கு பிரசவம் பார்த்தது நான் தான்.
அதனாலதான் அவங்க பூரா வனவாசம் போனாங்க.
பேராண்டி தர்மம் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லம்னு சொல்லி வச்சிருக்காங்களா இல்லையா?
ஓய், ஆமா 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 ஆமா.
அது மட்டுமாடா, உங்க ஆயாளுக்கு பிரசவம் பார்த்தது நான் தான்.
நான் என்ன ஜாகரன் வாக்குறியா?
ஆடா அப்படி இல்லைடா பேராண்டி, நான் பிரசவம் பார்த்த நேரம் தான் நீ ஊரில் ஓர தினம் தினமும் போய் காசோட வார.
ஐயோ, இப்படி சொல்லு. ஐயோ, ஊர்ல ஓரின்னு சொல்லாத.
பேராண்டி நாடகத்துக்கு போறியா இல்லையா?
நாடகத்துக்கா? ஆமா ஆமா ஆமா.
காலையில் கை நிறைய பிடிச்சிட்டு வளைச்சிக்கிட்டு வர்றியா இல்லையா? செல்வராஜ் மாதிரி, செல்வராஜ் மாதிரி.
என்னது? ஐயோ, யூடியூப் வேற ஓடிக்கிட்டு இருக்குது, என்ன செய்யும்? சரி சரி.
அப்படி அது இது மாதிரி நான் நிறைய பார்த்து பிரசவம் பார்த்துக்கிறேன்.
சரி, வா, நம்மளுக்கு அம்மா மண்டபத்துக்கு போகணும்.
இப்போ என்ன செய்யணும்? அம்மா மண்டபத்துக்கா? ஏன்டா தவசம் வைக்க வேடா?
அது அந்த அம்மா மண்டபத்துக்கு இல்ல, நம்ம மகாராணி அம்மா மண்டபத்துக்கு.
ஓஹோ, அருவாமனைக்கு போகணுமா?
அருவாமனைக்கு போகாத, குண்டில அறுத்து விட்டுரும். அரமனைக்கு போகணும்.
சரி சரி, நான் எந்திரிக்க முடியாமல் உக்காந்துருக்கிறேன்.
உட்கார்ந்து இருக்கிறேன்.
கையை ஒரு பக்கம் போகுது, கால் ஒரு பக்கம் போகுது, கண்ணும் தெரிய மாட்டேங்குது, காதும் கேட்க மாட்டேங்குது. நீ அப்படியே இல்லை பையன் வந்து கையை பிடிச்சி தூக்கி விடுடா வேறாண்டி.
ஐயோ, சரி சரி, வந்து
வா வா வாடா வாடா. ஐயோ கையை பிடிடா, பையன் பிடிச்சி தூக்குறானே.
என்னது? என் பாட்டியே இல்ல, நான் கையத்தான் பிடிச்சேன். என்ன அழுகாத.
உங்க தாத்தா கூட இப்படி பிடிச்சி தொங்குறது இல்லையே.
என்னது பைய பிடிச்சனா? என்ன அழுகாத அழுகாத, வெளியே சொல்லாத.
கையை பிடிடானா பைய பிடிச்சி தொங்குறியே.
பைய பிடிச்சனா? அதுதான் நெல்லு நெல்லு இருந்துச்சு.
உங்க தாத்தே அவங்க அதுமா சுருக்கு பைய வாங்கி கொடுத்தாரு.
என்ன நெல்லு?
கருப்பட்டி புகழைய வச்சிருந்தேன். கையை நடிச்சு பைய பிடிச்சிருந்து பூரா கொட்டி போச்சு.
புகழையா? சுருக்கு பையா? சரி சரி.
சரி, அருவாமனைக்கு போவோமா?
வா வா போ.
சரி பாப்போம்.
பாரு பாரு.
மகாராணி மகாராணி இடுப்பு வலி இடம் முக்கிக்கிட்டு இருக்கிற, முக்க முடியல போல இருக்குது. பார்க்குறாண்டா மகரு பெருசாத்தான் இருக்குது.
பாரு பாரு பாரு.
ஐயோ பாட்டி, வயிறு வலிக்குது. ஐயோ அம்மா அப்பா.
பேராண்டி
ஓய்,
மகாராணி முக்குறாரா முக்குறா காய்ச்சி மூச்சுன்னு கத்துறா, எனக்கு பயமா இருக்குது.
பயமா இருக்குதா?
ஒரு கொஞ்ச நேரம் உள்ள வந்து உன் தங்க முகத்தை உன் கைராசியான மூஞ்சியை காமிச்சின்னா எனக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கும்டா. வேற
நான் வந்து காமிக்கவா? நான் என்ன செய்ய? பாட்டி
என்னடா பேராண்டி ஓடிட்டேன்? ஏ பேராண்டி ஏன்னா ஓடுற? வேண்டாம் வாந்தி எடுக்கிற பேராண்டி.
பாட்டி என்னன்னு தெரியல, தலைய உள்ள விட சொல்ல சீத்து அடிச்சுச்சு.
என்னடா
என்ன?
வேற ஒன்றும் இல்லைடா, இது பொம்பளை பிள்ளை விஷயம். மொகராசி இருந்தாலும் மொகராசிக்காரன்டா. எந்த நேரம் உன் மூஞ்சியை காமிச்சியோ மகாராணிக்கு பனிக்கூட உடஞ்சிருச்சு.
பள்ளிக்கூடம்னா
பனிக்கூடம்னா அது பொம்பளை விஷயம், அதான் உனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
சரி சரி, ஏதோ ஒண்ணு முக்கு.
ஆமாம், முக்கு முக்கு மகாராணி.
ஐயோ பாட்டி, என்னால முக்க முடியலையே பாட்டி.
ஐயோ அப்பாவா.
பேரண்டி மகாராணி மேல முக்க முடியலையா?
ஓய், சரி, மகாராணி அம்மா முக்குனா புள்ள வரும், நீ முக்குனா பிய்யி தானே வரும்.
நான் முக்கட்டா?
நான் என்ன செய்வேன்?
அட அழுறதுக்குதே பேராண்டி நீ இருக்கிற இல்லடா.
சே, அதிகமா நான் என்ன செய்ய?
அப்படி கொல கொல பேன்ற மாட்டேன்.
ஐயோ, கொல கொலன்னு பேல மாட்டேன், கட்டியாத்தே பேலுவியா நீ?
ஐயோ பாட்டி, என்னால முக்க முடியலையே பாட்டி.
அத
ஐயோ அம்மா, அப்பா, அம்மா.
அம்மா பாலு.
ஆமா, தூக்கி போட்டு.
பேராண்டி மகாராணி முக்குனாலா முக்குனாலா
ஓய், முக்குனாக லட்டு முட்டை உனக்கு தானே தெரியும், எனக்கு எப்படி தெரியும்?
முக்குனா முக்குனா முக்கும்போது கத்துனா, கத்தும்போது முக்குனா, முக்கும்போது
சரி, முக்கும் போது கத்துனாக, கத்தும் போது முக்குனாக. என்ன மறுபடியும் அந்த பஸ் ஸ்டாண்டை வந்து சுத்திட்டு கிடப்பியா நீ?
முக்குனால முக்குனா முக்கல ஒரே பிரசவத்தில் 3 பொம்பளை பிள்ளை உசுரோட பிறந்திருக்குதுடா வேறாண்டி.
முக்குனாக. மூணு பொம்பளை பிள்ளையா?
ஆமாடா வேறாண்டி.
உனக்கு தான் கண்ணே தெரியாது, எப்படி கண்டுபிடிச்ச?
அட அதை கேட்குறியாடா? கண்ணு தெரியாமல் இருந்தாலும் கைராசிக்காரன் என்னைய கூட்டிகிட்டு போயிடுவாங்க. குழந்தை பிறந்த உடனே கைராசியில் குழந்தை பிறந்துருமா? குழந்தை பிறந்த உடனே மடியில் வச்சுட்டு மேலே இருந்து கீழே வரல தடவி பார்ப்பேன்னா, தடவி பார்த்தா காத்தி சுட்டி மாதிரி இருந்தா பொம்பளை பிள்ளை, மிளகா பிஞ்சாட்டம் தட்டுப்பட்ட ஆம்பளை பையன்.
இனிமேலுக்கு உண்டான விளக்கத்தை நான் கேட்பேனா?
எனக்கு தடவி பார்த்து சொல்லி கண்ணு தெரியாதவல்ல மகாராஜிட்ட சொல்லிடு.
சரி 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 சரி. இந்த மகாராஜா, மகாராஜா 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 மகாராஜா
மின்னாட்டு மந்திரி
மகாராஜா, அருமையான நல்ல காரியம் தான்.
அப்படியா?
ஆமா மகாராஜா, ஆமா மகாராஜா.
செட்டகாரி. சரி, மகாராணிக்கு
நமது மகாராணிக்கு ஒரே பிரசவத்துல 3 பெண் குழந்தை உயிரோட வந்திருக்குது, உயிரோட வந்திருக்குது, உயிரோட வந்திருக்கு.
மந்திரியாரு, மந்திரியார் என்ன மலையில் நனைந்து
அது பண்ணி கூட உடஞ்சு வச்சா
அப்படி என்றால் அப்படின்னா
பிளாஸ்டிக் கூட பார்த்துருக்கிறேன், சில்வர் கூட பார்த்துருக்கிறேன், இந்த பண்ணி குடத்தை மட்டும் என்ன பார்த்தது இல்லை.
பார்க்கவே முடியாது மந்திரியாரு. அது பெண்களுக்கே தெரியுற விஷயம். இருக்கட்டும் மந்திரியாரு. அதனால 3 பெண்களை பெற்றிருக்கிறார்கள். மிகுந்த சந்தோஷம் மந்திரியாரு.
உயிரோட வந்து. ஆமா
பிள்ளை இல்லாத இந்த அரண்மனை கோட்டையிலே ஒரே பிரசவத்தில் 3 பெண்கள் பிறந்திருக்கிறார்கள்.
ஆமா,
சந்தோஷமான விஷயம்.
சந்தோஷம்.
மீண்டும் இந்த அரண்மனை சத்தம் கேட்கின்றது.
ஏதோ சத்தம் கேட்குது.
பார்த்து பார்த்து.
என்னம்மா சத்தம்? பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. விளக்கமா பிஞ்சு.
அட பேராண்டி, மகாராணிக்கு பார்க்கிறேன்.
ஓய், பாரு பாரு.
ஐயோ பாட்டி, அடியே கிழட்டு முண்டை எங்கடி பிடிக்கிற?
ஐயோ, நான் என்ன?
பேராண்டி, நான் வீட்டுக்கு போறேன்டா.
ஓய், வீட்டுக்கு இப்ப போகாத.
ஏன்டா அழுகுற?
நீ அழுக வந்து எனக்கு வருது, நான் என்ன செய்ய?
இவன் என்னை கழட்டு புள்ள கழட்டு புள்ள.
இல்ல உனக்கு பார்த்தா ஆடி வந்தா 16 நடக்குது. ஒண்ணு அப்படி சொன்னாக்க நீ கோவிக்காத.
ஏன்டா என்னைய பார்த்து என் வயசு என்ன? இவன் என்னை கழட்டு புண்ணாக்கு, நான் வீட்டுக்கு போறேன்னா.
சரி சரி போகாத, காலையில போய்க்கிருவோம்.
ஏன்?
இப்ப போனா காசு கொடுக்க மாட்டாங்க.
சரி பேராண்டி, உன் இதுக்காக பார்க்குறேன், உன் மூஞ்சிக்காகத்தான்.
ஓய், எதுக்காக? அதானே பார்த்தேன்.
முக்க முக்கு
முக்கு நாலு.
ஐயோ பாட்டி, ஐயோ அம்மா அப்பா.
பிஸ்கட் அம்மா.
இது என்ன பைபாஸ்ல அடிவிட்ட நாய் மாதிரி?
பேராண்டி, அட 4 பொம்பளை பிள்ளை இல்லைடா.
ஓய், மறுபடியும் மறுபடியும் முக்குனாங்க.
மறுபடியும் மகாராணி முக்குனால முக்குன முக்குல ஒரே பிரசவத்தில் செங்குளத்தில் வேப்பம்பழத்தை பிதிக்க போட்ட மாதிரி மறுபடியும் 4 பொம்பளை பிள்ளை உசுரோட பிறந்திருக்குதுடா வேறாண்டி.
முக்குன முக்குல மறுபடியும் நாளா?
ஆமாடா வேறாண்டி.
என்ன பிள்ளைய பக்குதால ஆடு புழுக்க ஓடாம ஓட்டுக்கிட்டு இருக்கான்னு தெரியல.
ஐயோ ஏன்டா கேட்குற? மகாராஜரை சொல்லிட்டு சாயங்காலமா வீட்டை பக்கவா உன் குஞ்ச நசுக்கிறேன்.
சரி சரி.
பேராண்டி,
இந்தாத்துரா.
ஓய், ஆமா,
சளி பிடிச்சிக்குன்னு சொன்னில்ல, அந்த சளிக்கு குஞ்ச நசுக்கி கோழி குஞ்ச.
கோழி குஞ்சா? சரி சரி சரி.
அப்புறம் நான் ஒரு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பகலையில் 10 மணிக்கு வா, உன்னைய சாவடிக்கிறேன்.
சரி சரி.
போச்சுடா,
தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்
ஏன்டா?
சாவடிக்கிறாம்டா.
சாவடிக்கிறதுக்கு.
அட கட்டுச்சாவு இருக்குல்ல, அது கொத்த கொத்த வருது, அதனால அதை சாவை அடித்து உனக்கு கஞ்சி உனக்கு ஊத்துறேன், வாங்கி முடக்க முடக்கன்னு குடிப்பீங்க.
ஆமா. சரி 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 சரி. முடக்கு முடக்குன்னு சொல்லாத, வேற மாதிரி தெரியுது.
சரி மகராஜில் சொல்லி
ஆமா மகாராஜா.
மகாராஜா, நமது மகாராணிக்கு மறுபடியும் 4 பெண் குழந்தை.
மந்திரியாரே, மகாராணிக்கு 4 பெண்கள் பிறந்திருக்கிறது. மிகுந்த சந்தோஷம் மந்திரியாரே. 40 வருடங்களாக புத்திர பாக்கியம் இல்லாமல் பரிதபித்துக் கொண்டிருந்தேன்.
ஆமா
ஆனால் இப்பொழுது ஒரே பிரசவத்தில் முதலில் 3, இப்பொழுது 4, 7 பெண்கள் பிறந்திருக்கின்றார்கள்.
ஆமா மகாராஜா.
பார்த்தீர்களா?
ஆமா மகாராஜா.
ஆகையினால் இந்த குழந்தை பிறந்த விஷயம் யாருக்கும் தெரியப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் குழந்தைகள் வந்து பார்ப்பார்கள், கண் திருஷ்டி பட்டுவிடும், கோமலை வந்துவிடும்.
ஏன்? ஆமா
அது மட்டுமா, வந்து பார்ப்ப சும்மா இருப்பார்களா?
ஆமா. அதானே, இந்த குழந்தைய பாரு மகாராஜா மாதிரி இருக்குது, இந்த குழந்தைய பாரு மகாராணி மாதிரி இருக்குது, இந்த குழந்தைய பாரு மந்திரி மாதிரி இருக்குது.
இந்த குழந்தையை பார்த்து அப்படி சொல்லுங்க. உண்மைதான், உண்மைதான். மந்திரி மாதிரி என்ன மந்திரியாரு?
மந்திரி மாதிரி இருக்குதா?
மகாராஜா இல்ல மதி நுட்பத்தில்.
மதி நுட்பத்துல அப்ப மன்னர்களாம் மதி இல்லைன்றீங்க.
இல்ல மகாராஜா, வருமுன் உரைப்பது மந்திரி வேலை.
உண்மை. அப்படி அழகாக இருப்பவர் வர்ணிப்பார்கள்.
ஆமா மகாராஜா, கந்திஷ்டி பட்டு கண்ணடி படக்கூடாது.
அப்ப கண் திருஷ்டி பட்டுவிடும். ஆகையினாலே கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது.
ஆமா மகாராஜா.
அது மட்டுமா, இந்த குழந்தைகளை பார்த்து இந்த பெருசுகளை என்ன செய்யறாங்க?
என்ன சாத்தாடி இங்க வருவேன், இந்த குழந்தை கொஞ்சம் வாரு பிள்ளை வரதுக்கு ஒரே ஒரு சித்தப்பனா உரிச்சுக்கிட்டு வரதுக்கு.
அப்போ வந்துச்சா பாக்குறவங்க
அப்ப எங்கடா இருக்குது?
புருஷனை சொல்றது இல்லை, அவ பாரு பிள்ளைய பார்த்தாக்க அப்பனை மாதிரி பிள்ளை தப்பாம பிறந்திருக்குது, கண்ணை பார்த்தாலும் அப்படி இருக்குது, மூக்க பார்த்தாலும் அப்பே மாதிரியே இருக்குன்னு சொன்னா பரவாயில்ல.
பேச
ஆனா இப்ப ஆஸ்பத்திரி போய் பார்க்க போறதே போறாங்க. நம்ம அப்பத்தா மாதிரிலாம் போய் சொல்லிடுறோம், அதே அப்பா கண்ணை பாரு அவங்க சித்தப்ப மாதிரியே இருக்குன்னாக்கா அடுத்த வீட்டுல போன சொல்ல பொண்டாட்டி இழுத்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவேன்.
போச்சு. பம்புக்கு எங்க போன?
பம்பை கட்டிக்கிட்டு வந்துருவாங்க. அதனாலதான் வேண்டாம் என்கிறேன். குழந்தை யாருக்கும் தெரியாமல் மறைமுக வளர்க்க வேண்டும்.
அப்படி சொல்லுங்க மகாராஜா.
எப்படி வளர்க்கலாம் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
மகாராஜா, நமது கோட்டை அரண்மனையிலே 8 சுத்து கல்கோட்டை, எறும்பேறாத மண்டபம், 10 சுத்து கல்கோட்டை, பாம்பேறாத மண்டபம் கட்டி அதிலே நந்தவனம் அமைத்து நந்தவனத்தில் ஆடிப்பாடி வளர்த்து வருவோம் மகாராஜா.
அப்படியா? ஆடி நந்தவனத்தில் ஆடிப்பாடி விளையாடுவோமா?
ஆமா.
வேண்டுமா? அந்த நந்தவன் 4, அதாவது புதிதாக ஒரு அரண்மனை இருந்தால் நாட்டு மக்கள் சந்தேகம் வரும்.
சந்தேகம் வரும்.
4 வரும் நந்தவனம் வைக்க வேண்டும்.
ஆமா.
ஆனால் நந்தவனை எப்படி அமைக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி?
கிழக்கிலே நந்தவன நந்தவன நந்தவனா கிழக்கு நல்ல நந்தவனா மகன் நந்தவனா விளையாடே பூங்காவனோ மகே பூங்காவனா.
கிழக்கு நல்ல நந்தவனா நந்தவனா விளையாடும் பூங்கவனா பூங்கவனா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
மேற்கே நல்ல நந்தவனா மகன் நந்தவனா விளையாடே பூங்காவனோ மகே பூங்காவனா.
நந்தவனா நந்தவனா.
ஏ
பம்படி
எங்கிட்ட ஏற்கு பம்படி சேர்க்கணும் அவங்களுக்கு.
குழந்தைகளை சைக்கிளை கூட்டி கொண்டு வந்திருக்கு.
இப்பொழுது பயிற்சி சந்தோஷம்.
பேரடிக்கணும்.
வடகிழே நந்தவன நந்தவனம் நந்தவன வடகிழலே நந்தவனோ மகன் நந்தவனம் விளையாடு பூங்கவனோ மகே பூங்கவனோ.
அடி வடக்கல்ல நந்தவனம் ஒளி நந்தவனம் விளையாடும் பூங்காவனம் ஒளி பூங்காவனம் பூங்காவனம். ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆடு அட்ரா அட்ரா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
போர் போடுறேன்,
குழந்தை குளிப்பாட்டுறதுக்கா
குளிப்பாட்டுறது.
மந்திரி எது செஞ்சாலும் ஒரு காரணத்தோடு தான் செய்வார்.
ஆமா ஆமா.
ஆகையினாலே தெற்கே நல்ல நந்தவனோ மகன் நந்தவனம் விளையாடு பூங்கவனோ மகே பூங்கவனோ.
தெற்கே நல்ல நந்தவனம் ஒளி நந்தவனம் விளையாடும் பூங்காவனம் ஒளி பூங்காவனம் பூங்காவனம்.
இப்படி 4 வாரம் நந்தவனம் வைக்க வேண்டும். அந்த நந்தவன நடுவில் செல்வ குழந்தைகள் வளர்க்க வேண்டும்.
ஆமா.
அப்படி ஆகட்டும் மகாராஜா.
2 7 குழந்தை இருக்கின்றன அல்லவா?
ஆமா,
7 குழந்தை தனித்தனியாக அழைக்க முடியாது. அதில் ஒரு நல்ல பேரை சொல்லுங்க பார்க்கலாம்.
பேர் வைக்கிறதெல்லாம் சரித்தேன். 7 குழந்தைங்க பிறந்திருக்குல்ல, 7 குழந்தைங்க உங்களுக்கு பிறந்ததா ஊரானுக்கு பிறந்ததா?
மந்திரி என்ன வார்த்தை தெரிவிக்கிறீர்கள்? எனக்கு பிறந்தது
சத்தியமா சொல்றேன், உங்களுக்கு பிறக்கல.
மந்திரியாரே, வீணான வார்த்தையை பேச வேண்டாம்.
நான் உண்மையை தான் சொல்லுவேன், எப்பயுமே பொய் சொல்றது கிடையாது.
போய் சொல்றது இல்லையா?
7 குழந்தைங்க உங்களுக்கு பிறக்கல, ஊரானுக்கு பிறந்தது.
அது எப்படி சொல்றீங்க?
ஆமா, உங்களுக்கு பிறந்தது எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்றீங்க? காரணம் சொல்லுங்க. அவங்க பார்ப்பவர் கேட்பவர்கள் தவறாக நினைப்பார்கள் அல்லவா?
அவங்களுக்கெல்லாம் தெரியும் ஊரானுக்கு தான் பிறந்தது அப்படின்னு.
மந்திரியாரே, காரணம் சொல்ல வேண்டும்.
ஓய்
இல்லை என்றால் சிரத்தை துண்டித்து விடுவேன்.
மகாராஜா, பெண் குழந்தை பிறந்திருந்தாக்கள் அடுத்தவங்களுக்கு பிறந்தது, ஆண் குழந்தை இருந்தா தான் உங்களுக்கு பிறந்தது.
அது எப்படி?
மகாராஜா, இந்த பெண் குழந்தை வந்து எத்தனை வயசு வரைக்கும் உங்கள்கிட்ட இருக்கு?
21 வயசு வரல இருக்கும்.
அதாவது வந்து அடுத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் உங்கள்கிட்ட.
அடுத்து ஒரு இளவரசனை பார்த்து திருமணம் முடித்து வைப்பேன்.
அப்ப அடுத்தவங்களுக்கு கட்டி கொடுக்குறீல்ல, அது யாருக்கு பிறந்தது?
ஆமா, எனக்கு பிறந்தது அடுத்தவனுக்காக, ஊரானுக்காக.
அவங்களுக்காக பிறந்தது. ஆமா, அதுதான் சொல்றது, ஊரானுக்கு பிறந்தது.
ஊரானுக்காக சொன்னா பரவாயில்ல.
ஆண் குழந்தை இருந்துச்சு வைங்க, கடைசி வரைக்கும் யாரோட இருக்கு?
ஏன் கூட இருக்கு.
அதனால ஆண் குழந்தைன்னா உங்களுக்கு பிறந்தது.
அம்மா, இந்த புத்திக்கு என்ன தண்ணி சாப்பிட்ட?
என்ன
சுப்பிரமணியம் படிச்சுட்டு ஊருக்கு போறேன்.
பரவாயில்லை மந்திரியாரே. ஆனா உங்களுக்கு இருக்குது இல்லை அறிவு.
எது அப்படி சொல்லுங்க மகாராஜா.
ஏன்னா அப்படி இருந்தாலும் உங்களை வச்சிருக்கிறேன் மந்திரியா.
ஆமா மகாராஜா.
பட்டாசு வாழ்க நீர் வாழ்க.
அப்படி ஆகட்டும் மகாராஜா.
அது மட்டும் இல்ல,
எனக்கு சந்தேகம், உங்களுக்கு வயசு எத்தனை?
60 வயது ஆகிறது, 55 வயது ஆகிறது, 50 60
மகாராணிக்கு உங்களுக்கு 60 வயசுலயும் டவர் கிடைச்சிருக்குது.
தவறா? அப்படின்னா
ஏன் மகாராஜா ரவும் பகலும் இந்த வேலையை தெரியலையா?
இல்லையே, நாட்டு மக்கள் என்னென்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும்?
அதை கேட்கல.
சரி
நானும் கல்யாணம் பண்ணி 17 வருஷம் ஆகி போச்சு, இது வரைக்கும் பிள்ளை குட்டியே இல்லை.
சரி.
உங்களுக்கு மட்டும் எப்படி ஒரே இல்லை 7 குழந்தை ரவும் பகலும் அதே திங்க தூங்க அதெல்லாம் இல்லைங்க. திங்க தெங்க
பின்ன இடையில இன்னும் ஒரு வார்த்தை சொன்னீங்களே, சாப்பிட திங்க தூங்க
திங்க தெங்க
அப்படின்றா அப்படி சொல்லுங்கள்.
தூங்க.
தங்கு தங்கி தூங்குறது அப்படி சொல்லுங்கள்.
மகாராஜா நானும் சாமியெல்லாம் வேண்டி பார்த்தேன்.
மந்திரியாரே.
அந்த பொன்னர் சங்கர் இருக்கா பாருங்க, அவங்கள கூட வேண்டி பார்த்தேன்.
எப்படி எப்படி
எப்படி தெரியுமா? அதுல வந்து எப்படி தமிழ்ல சொல்லலாமா இல்ல தெலுங்குல சொல்லலாமா?
தெலுங்குல சொல்லுங்க.
தெலுங்குல சொல்றேன், அப்பதானே எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும்ல.
முதல்ல தமிழ்ல சொல்லுங்க, அப்புறம் தெலுங்கு சொல்லுங்க, அப்புறம் தமிழ்ல சொல்லுங்க.
தெலுங்குல அப்படி சொல்லுங்க. சொல்லட்டுமாங்க? பாதி புக்கு சூப்பினம மீதி புக்கு சூப்பலது, பாதி புக்கு சூப்பினம மீதி புக்கு சூப்பல, பாவக்க பூக்காடி நீ புக்கு லேது.
பாவக்க பூக்காட்டுமா
தெரியாதா?
அப்படின்னா
உங்களுக்கு தெலுங்கு புரியல, இப்ப தமிழ்ல சொல்றேன் பாருங்க.
சொல்லுங்க. அதே பாட்டு தமிழ்ல படிக்கணும்.
அதே பாட்டை
சொல்லுங்க. வேண்டாமா வேண்டாமா, வயிறாங்களா? இல்ல உங்களுக்கு தெரியணும்ல.
என்ன என்னது? இல்ல மகாராஜா, என்ன வெண்பேன் ஏது வெண்பேன்?
அப்படி சொல்லுங்க. இல்ல மகாராஜா அந்த வேலை செய்யக்கூடியதுன்னு பார்த்தேன்.
என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு சொல்றா.
ஆமா மகாராஜா,
சரி இருக்கட்டும். குழந்தைகள் பேர் வைக்க வேண்டும்.
பேர் வைக்கணும். அருமையான பேரு, சூப்பர பேரு.
எப்படி பேர்? அப்படி எப்படி?
எப்படி பேரு எப்படி வைக்கிறது?
ஆனா உங்களை தானே தேர்வு செய்ய நறுக்குன்னு வைங்க.
அப்ப நறுக்குன்னு வச்சிருவோம். நறுக்குன்னு வைக்கணும்னா முறுக்கு.
நொறுக்கி விடாங்க.
அப்ப அது காதல நுழையிற மாதிரினா ஊசி,
காதில் நுழைவு போல வைக்க வைங்க. அது குச்சி மந்திரியாரு.
டேய், காதுல ஊசியாரோடையும்
வாயிலிருந்து வருவது போல வைங்களே.
வாயிலிருந்து வர்ற மாதிரினா வாந்தி.
வாந்தியா?
அதுதான் வாயில வரும்.
அது முடிஞ்ச அளவுக்கு வைங்க. வாயில் நுழைவது போல வைங்களே.
வாயில நுழையிற மாதிரி வாழைப்பழம் விழுக்குன்னு போகும்.
வாழைப்பழம் நுழையுமா?
எங்க ஒரு வாழைப்பழத்தை எடு.
வேண்டாம் மந்திரியாரே.
அப்ப மகாராஜா என்ன நாடே புகழ்ந்து பேசுற மாதிரி அருமையான பேரு.
தப்பாக
எப்படி பேர் தெரியுமா?
அப்படி சொல்லுங்கள்.
நக்குமா.
சே,
சரிங்க மகாராஜா.
என்ன பெயரை வைப்போம்? பெயர் தாங்களுடைய பெயர் தெலுங்கு
மகாராஜா, தாங்கள் ஆளக்கூடிய நாட்டின் பெயர் தெலுங்காபுரிச்சமை. தாங்களோட பெயர் கோட்டை பெருமாள்.
கோட்டை பெருமாள்,
தாங்கள் மனைவியோட பெயர் ஆகையினாலே தெலுங்காயி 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 என்று பெயர்.
கோட்டை கருப்பாய். தெலுங்காய் தெலுங்காய். மந்திரியாரே, கோட்டை பெருமாள் கோட்டை கருப்பாய்க்கும் வெள்ளிக்கிழமை அன்று சிம்ம ராசியில் பிறந்த 7 குழந்தைகளுக்கு தெலுங்காய் என்று பெயர் நாம சொல்லிருக்கின்றீர்கள். மிகுந்த சந்தோஷம். இந்த பெயர் சூட்டு விழாவை முன்னிட்டு உங்களுக்கு சிறப்பு அனுமதியாக பரிசு.
ஆமா மகாராஜா.
வாய் கொட்டு கை கட்டாம போச்சுடா டேய்.
மந்திரியாரே,
என்ன பண்றது, என் பொழப்பு அப்படித்தான் இருக்கு.
சரி இருக்கட்டும் மந்திரியாரே. இருந்தாலும்
பெருசா வருது.
பெயர் சூட்டு விழாவை முன்னிட்டு பரிசீலித்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்று ஒரு நாள் மட்டும் சோபமான அருந்துவதற்கு அனுமதி அளிக்கின்றேன்.
சொல்லுங்க மகாராஜா. அப்படி ஆகட்டும் மகாராஜா. என்ன ஒயிட் ஷாப்புக்கு போறதுக்கு எந்த மந்திரியா மகாராஜாச்சும் உத்தரவு கொடுப்பாங்களா?
ஏன்னா இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கின்றேன்.
ஆமா மகாராஜா.
அந்த சந்தோஷத்தை முன்னிட்டு இன்று ஒரு நாள் மட்டும்தான் சிறப்பு அனுமதி.
சரிங்க மகாராஜா.
அது மட்டுமல்ல, குழந்தைகளை பிறந்த செய்ய யாருக்கு தெரியும்? 4 பேருக்கு தெரியும்.
யார் யாருக்கு?
தாங்கள் தெரியும், எனக்கு தெரியும், மகாராணிக்கு தெரியும், அந்த மருத்துவச்சிக்கு தெரியும். அந்த மருத்துவச்சி பாதாள சிறையை இரட்டடையில் அடைத்து வைக்க வேண்டும், வேண்டிய வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமா மகாராஜா. அப்படி சொல்லுங்க மகாராஜா.
ஏன்னா நான் சொல்ல மாட்டேன், என் மனைவி சொல்ல மாட்டாள். தங்கள் மீது சந்தேகம் இருக்கிறது. குழந்தைகளை பிறந்த நாட்டு மக்கள் தெரிந்தால் என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
தங்களுடைய சிரசை வெட்டி தங்களுடைய கருத்திலே கொடுத்து தங்களுடைய கண்ணலை கண்ணில் பார்க்க செய்து.
ஆத்தாடி என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு புருஷன்.
அப்புறம் 2 பேர் 7 பேர் இருக்காங்க.
இல்ல, ஒரே ஒரு புருஷன். சரிங்க மகாராஜா.
குழந்தை பதமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
சரிங்க மகாராஜா.
சென்று வாருங்கள்.
அப்படியா?